அனைவருக்கும் வணக்கம். போர்களில் ரொம்ப முக்கியமான ஒரு போர் வந்து கருத்தியல் யுத்தம், கருத்தியல் போர் அப்படின்னு ஒரு போர் இருக்கு. அவன் எல்லாம் வந்து காலங்காலமாக வந்து மன்னர்கள் காலத்தில் அருவாள் எடுத்துட்டு வாள் எடுத்துட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. பின்னாடி துப்பாக்கி எல்லாம் வந்துச்சு, எல்லாம் டுபிக்க டுபிக்குன்னு சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி பல வகையான போர்கள்லாம் நடந்தது. இப்போ ரொம்ப நவீனமாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மருத்துவ போர்லாம் நடத்துகிறாங்க. அதெல்லாம் நம்ம வந்து கடந்த 2020 19களெல்லாம் பார்த்து வீடுகள் அடைபட்டுலாம் கிடந்தோம். இப்படி பல வகையான போர்களை வந்து நம்ம சந்திச்சிருக்கிறோம். ஆனால் இது எல்லாத்தையும் விட ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு போர் இருக்குது, அதான் வந்து கருத்தியல் போர். இந்த கருத்தியல் போர் வந்து காலங்காலமாக வந்து தமிழர்கள் வந்து அந்த போரை வந்து அதனுடைய பலம் என்ன அப்படிங்கிறத தெரியாததோடைய விளைவு வந்து என்னன்னா இந்த திருட்டு திராவிட கூட்டம் அப்படிங்கிற ஒரு இந்த பேரை நான் வந்து தெளிவா ரொம்ப உறுதியா வந்து மீண்டும் மீண்டும் உச்சரிக்கிறேன், திருட்டு திராவிட கூட்டம். ஏன்னா அந்த கூட்டத்துல தான் நான் சுத்திக்கிட்டு இருந்தேன். அதனால அந்த ஒரு திருடனுக்கு தெரியும்ல, தொழிலுக்கு இந்த பாம்பின் கால் பாம்பரியும் அப்படிங்கிற மாதிரி, அது மாதிரி அந்த கூட்டத்து கூட சுத்திக்கிட்டு இருந்ததுனால அந்த நுண்ணரசியல் அவங்க எப்போ எப்படி இந்த வடிவேலு கவுண்டமணி ஒரு இடத்துல சொல்லுவாப்புல, நீ எப்போ எப்படி டிசைன் டிசைனா மொழியை மாத்தோன்னு எனக்கு தெரியுங்கிற மாதிரி இந்த திராவிட கூட்டம் வந்து அவர்கள் வந்து இந்த கருத்தியல் யுத்தத்தை எவ்வளவு பிரமாதமாக செய்யறாங்க அப்படிங்கிறத நம்ம அந்த கூட்டத்தோட இருக்கும்போது கத்துக்கிட்டோம், அதை தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த இடத்த வந்து இந்த தமிழ் தேசிய தமிழர் அரசியல் குறித்து பேசுற இடத்துல வந்து அந்த கருத்தியல் யுத்தத்தை கோட்டை விடுறோம் அப்படிங்கிறத புரிகிற அந்த தருணத்துல தான் வந்து நான் வந்து இதை பத்தி நம்ம வெளிப்படையா பேசியாகணும். ஏன்னா வந்து தமிழர் நம்ம பெருசா ஒன்றும் நீங்க வந்து பகையெல்லாம் யார்ட்டையும் சம்பாதிக்க வேண்டியதில்லை. நான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் தமிழன், நான் திராவிடனுக்கும் எனக்கு சம்மந்தம் கிடையாது. திராவிட அடையாளம் என்னோட இது இல்லை அப்படின்னு சொன்னாலே போதும், நீங்க வந்து வீழ்த்தப்படுவீங்க. இவ்வளவு ஒரு மோசமான நிலை வந்து வேற எந்த ஒரு மொழிவாரி தேசிய இனத்துக்கும் வந்து அவங்க மண்ணில் நடக்காது. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ் தேசிய இனத்தை சேர்ந்தவர்களுக்கு இது நடக்கும். அப்படியான ஒரு சூழ்ச்சி வலையில தமிழர் இனம் வந்து தமிழ்நாட்டிலே வந்து சிக்கப்பட்டிருக்கு. அப்ப இதையெல்லாம் உடைக்கணும்னா இந்த மாதிரியான கருத்தியல் யுத்தம், இப்போ தம்பி சிலம்பரசன் நடத்துற இந்த நிகழ்வே வந்து ஒரு கருத்தியல் யுத்தம் தான். இந்த இவ்வளவு எழுதின இந்த எழுத்தாளர்கள், புதிய நவீன எழுத்தாளர்கள், இந்த ஆரம்ப எழுத்தாளர்கள், இவங்களை கூப்பிட்டு வச்சு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்கல்ல, இந்த போக்கே வந்து ரொம்ப அவசியமானது. இப்படி எழுதுற ஒருத்தங்க இவங்களை பார்த்து ஒரு 4 பேர் எழுதுவாங்க. வரலாறு வரலாறு அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும். இந்த கடத்துறது ரொம்ப அவசியமானது. நீங்க வந்து உங்களுடைய வரலாறு நீங்க எழுதலைன்னா உங்களுடைய வரலாறு வேற ஒருத்தன் எழுதுவான். அந்த வரலாறு நம்ம எழுதி அதை நம்ம படிச்சுட்டு தான் வந்து நம்ம வந்து நம்மளுடைய மன்னர்கள் குறித்தோ நம்மளுடைய இனம் குறித்தோ நம்ம வந்து இழிவாக நம்ம கருதுற ஒரு எண்ணத்தை வந்து விதைப்பாங்க. எண்ணத்தை விதைக்கிறது ரொம்ப அவசியமானது. அந்த எண்ணம் எப்படியான எண்ணம் அப்படிங்கிறது முக்கியமானது. அந்த எண்ணத்தை விதைக்கிற இல்லாத விட்டால் அவன் வந்து என்ன மாதிரியான எண்ணத்தை விதைப்பான் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த கடந்த காலத்துல இது வரைக்கும் நம்ம இந்த மண்ணை ஆளக்கூடிய பிறமொழியினர் வந்து என்னெல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிறது மூலமா புரிஞ்சுக்கலாம். அதனுடைய சாட்சியாக 2009இல் ஒரு இனம் வந்து இனப்படுகொலை நம்ம வந்து சந்தித்தோம். அந்த சந்தித்த பிறகுதான் வந்து பல பேருக்கும் வந்து அந்த சமயத்துல தான் நான் உணர்ந்தேன், நான் வந்து திராவிடன் அல்ல அப்படிங்கிறத, நான் திராவிடன் அல்ல அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் உணர ஆரம்பிக்கும் போதுதான் நான் வந்து யார் அப்படிங்கிற கேள்வி வருது. அப்ப நான் ஒரு பெருமை மிகு ஒரு தமிழ் தேசிய இனத்துடைய ஒரு மகன் அப்படிங்கிறத உணர ஆரம்பிக்கும் போது திராவிடத்தை கேள்வி கேட்க வேண்டிய எண்ணம் வருது. அப்போ எனக்கான வடிவம் கோடுகள், அந்த கோடுகளை நான் பயன்படுத்துறேன். அதுக்காக நான் வந்து எப்பவுமே பல இடங்களில் சொல்றேன், நான் தமிழ் தேசியவாதியும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா வந்து ஒரு எந்த கட்டத்திலையும் அடைவிட நான் ஒரு படைப்பாளியாக நான் விரும்புவது கிடையாது. நான் எப்பவுமே வந்து எனக்கு சரி தவறுகள் படும்போது சொல்றேன். இப்போ என்னுடைய அறிவுக்கும் என்னுடைய வாசிப்புக்கும் வந்து இந்த திராவிட அரசியல் துபாக்குரித்தனமானது, அது போலியானது அப்படிங்கிறது தெரியுது, அதனால சொல்றேன். நாளைக்கு தமிழ் தேசிய அரசியல் வந்து வந்து அதிகாரத்துக்கோ இதுக்கோ வரும்போது அவர்கள் செய்யற நல்லது சரிகளை வந்து சொல்வேன், தவறு செய்தால் விமர்சிப்பேன், அதான் இயல்பு. ஆகவே எல்லாரும் வந்து கருத்தியல் அரசியலை கற்றுக்கொள்ளுங்கள், அடுத்த தலைமுறைக்கு கடத்துங்கள், புத்தகங்கள் வாசிங்கள், எழுத்தாளர்களை கொண்டாடுங்கள். தம்பி சிலம்பரசன் உள்ளிட்ட அனைத்து அமைப்பினருக்கும் நன்றி.